இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 91வது அதிகாரம் 14வது வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக நம்மிடத்தில் கடந்து வருகிறது. நான் உன்னை விடுவிப்பேன். இன்னைக்கு கர்த்தர் நம்ம விடுவிக்க போகிறார். எதிலிருந்து விடுதலை? பாவத்திலிருந்து இன்னைக்கு நம்மை விடுவிக்க போகிறார். சாபத்திலிருந்து இன்றைக்கு நமக்கு ஒரு விடுதலை கொடுக்க போகிறார். தரித்திரத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுக்க போகிறார். வியாதியிலிருந்து இன்றைக்கு நமக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்க போகிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நீங்க பார்த்தீர்கள் என்றால் சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். என் குடும்பத்துல சமாதானம் இல்லை, என் தனிப்பட்ட வாழ்க்கையில சமாதானம் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு குறை அந்த குடும்பத்திலேயாகட்டும் அந்த தனி மனிதனுடைய வாழ்க்கையிலாகட்டும் அவருடைய சமாதானத்தை எடுத்து போட்டு விடுகிறது. சத்துரு ஒரு கட்டுக்குள்ளாக அவர்களை வைத்து கொண்டிருக்கிறார். இந்த கால வேளையில கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை விடுவிக்க போகிறார். அல்லேலூயா. இன்றைய உலகத்துல விடுதலை தருகிற ஒரே தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தாங்க. அவரை தவிர வேறொரு தெய்வம் இல்லை, விடுவிக்கிற தெய்வம் இல்லவே இல்லை. அல்லேலூயா. இந்த விடுதலையை நாம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வார்த்தை சொல்லுகிறது, அவன் என்னிடத்துல வாஞ்சியாயிருக்கிறபடியினால், அவன் என்னிடத்துல வாஞ்சியாயிருக்கிறபடியினால் நான் அவனை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வாஞ்சை, வாஞ்சைனா என்ன? ஒரு ஆசை. கர்த்தரை தேடுகிறதுல ஒரு ஆசை, வாஞ்சித்து தேடணும், முழு இருதயத்தோடு தேடணும், முழு ஆத்மாவோடு அவரை தேடணும், வாஞ்சித்து தேடணும். என்ன நடந்தாலும் என் இயேசு எனக்கு வேணும்பா. என் குடும்பத்துல கஷ்டம் இருக்கட்டும், எனக்கு வியாதி இருக்கட்டும்பா, இந்த பாவத்திலிருந்து நான் விடுபட முடியாமல் தவிச்சு கொண்டிருக்கிறேன், இப்படியே நான் மூழ்கி விட மாட்டேன், இப்படி இருந்தாலும் இந்த கால வேளையில நான் எனக்கு ஏசப்பா வேணும். இந்த வாஞ்சை, இல்லைன்னா நான் சாபத்தில் இருக்கிறேன், சாப கட்டுக்குள்ளாக இருக்கிறேன். பரவாயில்ல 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 பரவாயில்ல. ஆனா இந்த கால வேளையில நான் வாஞ்சித்து தேட போறேன். இயேசு எனக்கு வேணும். என்ன நடந்தாலும், என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன போராட்டம் இருந்தாலும் என் இயேசு வேணும். இதுதாங்க வாஞ்ச, இதுதான் வாஞ்ச. ஆமா, முழு இருதயத்தோடு அவரை தேடணும். அப்படி தேடினால் நிச்சயமாகவே இன்றைக்கு நமக்கு விடுதலை தருவார். பாருங்க, வேதத்துல லூக்கா 19வது அதிகாரத்தை நீங்க பார்க்கும் பொழுது சகேயு என்கிற ஒரு மனிதனை பற்றி நம்ம பார்க்கலாம். இவன் ஆயக்காரனுக்கு தலைவன், ஐஸ்வர்யவான், பெரிய பணக்காரன், ஒரு பாவியான மனுஷன் என்று சமுதாயத்தால் வர்ணிக்கப்படுகிற ஒரு மனுஷன். இவனுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கிறார். பாருங்க, இந்த விடுதலையை அவன் எப்படி பெற்றுக்கொண்டான் பாருங்க. ஏசப்பா கூட்டத்தில் அப்படி வந்து கொண்டே இருக்கிறார். அவரை சுற்றிலும் பெரும் கூட்டம் இருக்கிறது. ஆனா இந்த சகேயுக்குள்ளாக ஒரு வாஞ்சை, ஒரு ஆசை, எப்படியாவது என் ஏசப்பாவை நான் பார்க்கணும், எப்படியாவது அந்த தெய்வத்தை நான் பார்க்கணும். எல்லாரும் சொல்றாங்க அவர் விடுதலை தருகிற தெய்வம் என்று சொல்லுகிறார்கள், அவர் நோய்களை குணமாக்குறவர்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட வல்லமையுள்ள அந்த இயேசுவை நான் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தாகங்க, அப்படிங்கிற ஒரு வாஞ்சை அவனுடைய இருதயத்தில் இருக்கிறது. பாருங்க, ஏசப்பாவை சுற்றிலும் பெரும் கூட்டம் இருக்கிறது. இவன் ஏசப்பாவை பார்ப்பதற்கு முயற்சி பண்ணுகிறான், அவனால முடியல. காரணம் என்ன தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, அவன் குள்ளனானபடியினால். அவன் குள்ளனா இருக்கிறான், குள்ளமான மனுஷன், குறை உள்ள மனுஷன். ஒரு குறை அவனிடத்துல இருக்கிறது. அதனால அவனால ஏசப்பாவை பார்க்க முடியல. முயற்சி பண்ணி பண்ணி பார்க்கிறான், ஆனா தோற்று போகிறான். தோற்று போனாலும் அவன் விட்டு விடவில்லை. அதுதாங்க வாஞ்சை, அதுதான் வாஞ்சை. ஒரு குறை அவனுக்குள்ளாக இருக்கிறது, அதனால ஏசப்பாவை அவனால பார்க்க முடியல. எனக்கு குறை இருக்கிறது, என்னால பார்க்க முடியல அப்படின்னு அவன் விலகி போகலங்க. அவனுக்குள்ளாக வாஞ்சை, 100% வாஞ்சை. இன்னைக்கு நான் ஏசப்பாவை பார்க்க போகிறேன். என்ன செய்யறான்? அவன் ஓடுறான். அந்த ஜனக்கூட்டத்திற்கு முன்பதாக ஓடி அந்த காட்டத்தி மரத்துல ஏறி கொள்கிறான். இதுதாங்க வாஞ்சை. அவனுக்குள்ளாக குறை இருக்கிறது. பாருங்க, அவன் கூட்டத்தில் இருந்து அவன் துள்ளி துள்ளி குதிக்கும் பொழுது எல்லாரும் என்ன நினைச்சிருப்பாங்க? அவன் ஒரு ஐஸ்வர்யவான், ஆயக்காரனுக்கு தலைவன், டாக்ஸ் கலெக்டர், வரி வசூலிப்பவன், சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன். பாருங்க, அந்த கூட்டத்தின் மத்தியில் அவன் குதிக்கும் பொழுது எல்லாரும் அவனை கேலி பேசியிருப்பாங்களா இல்லையா? இவன் என்ன இப்படி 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 துள்ளிக்கிட்டு அலைகிறான், இவன் ஒரு பாவியான மனுஷன், இவ்வளவு ஒரு பணக்காரனா இருக்கிறான், என்ன இப்படி துள்ளி துள்ளி குதிக்கிறான்?
இவனுக்கெல்லாம் இது தேவையா சொல்லியிருப்பாங்களா இல்லையா? சமுதாயம் சொல்லியிருக்கோம். ஆனாலும் அவன் அதை பற்றி கவலைப்படலைங்க. அவன் பற்றி கவலைப்படலை, சோர்ந்து போகல. அந்த வாஞ்சிய நிமித்தமாக ஓடி எல்லாருக்கும் முன்பதாக ஓடி ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறிக்கொள்கிறான். ஏசப்பா வருகிறார். அந்த காட்டத்தி மரத்தின் முன்பதாக நின்று, சகேயுவே இறங்கி வாப்பா, உன் வாஞ்சையை நான் பார்த்து விட்டேன் அப்பா, உன் வாஞ்சையை நான் பார்த்து விட்டேன், இன்றைக்கு நான் உன் வீட்டுல தங்க போறேன். அப்படியே அவனுடைய வீட்டுக்கு போறாரு. அந்த நேரத்திலே அந்த குடும்பத்திற்கு இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி ஒரு விடுதலையை அவனுடைய குடும்பத்தில், அவனுடைய வாழ்க்கையில, அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்கிறார். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுக்கு ஏசப்பா விடுதலை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். இன்றைக்கு முழு இருதயத்தோடு அந்த வாஞ்சையோடு நம்ம ஏசப்பாவை தேடுகிறோமா, ஜெபிக்கிறோமா? இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அநேக குள்ளத்தனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நான் குறைவுள்ள மனுஷன், நான் ஒரு பாவியான மனுஷன், நான் ஒரு சாபத்தீடான மனுஷன், நான் ஒரு வியாதி உள்ள மனுஷன், என் குடும்பத்துல சமாதானம் இல்லவே இல்லை, ஒரு குறையோடு நின்று கொண்டு இருக்கிறோம், குறையோடு தேடுகிறோம், ஆனால் அவரை பார்க்க முடியவில்லை. உடனே என்ன சொல்றோம்? வித்ட்ரா பண்ணிக்கிறோம். இல்லப்பா எனக்கு குறை இருக்குது, நீ ஏசப்பாவை என்னால பார்க்க முடியாது, எனக்கு குறை இருக்கிறது, நான் பாவியான மனுஷன், சாபத்தீடான மனுஷன், என்னால ஏசப்பாவை பார்க்க முடியாது என்று பின்னாக போய்விடுகிறோம். இது வல்ல வாஞ்சை, இது வல்ல வாஞ்சை. பாருங்க, சகேயு என்ன செய்கிறான்? அந்த கூட்டத்திற்கு முன்பதாக ஓடுகிறான். ஓடும்போது எல்லாரும் கேலி பேசியிருப்பாங்க, என்ன இவன் பைத்தியக்காரத்தனமாக ஓடுறான், சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்துள்ள மனுஷன். அந்த அவமானத்தில் அவன் பார்க்கல. இன்றைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் கூட அநேகர் சொல்லலாம், பாவியான மனுஷன், இவனுக்கெல்லாம் இது தேவையா, ஏசப்பா ஏசப்பா அலைகிறான், சாபத்தீடான மனுஷன், வியாதி உள்ள மனுஷன், தரித்திரன், குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் கடந்துக்கிட்டு இருக்கிறான், இவனுக்கெல்லாம் இது தேவையா? அவமானத்தினால் இன்னைக்கு உங்களை பேசி கொண்டிருக்கலாம். விட்டுறாதீங்க, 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 ஏசப்பாவை விட்டு விடாதீங்க. பேசுறவங்க எல்லாம் பேசட்டுப்பா, நான் என் ஏசப்பாவை விடப்போவதில்லை, என் இயேசுவை நான் விடப்போவதில்லை என்று சொல்லி இந்த கால வேளையில நீங்களும் வாஞ்சித்து தேடுவீர்களானால், வாஞ்சித்து ஏசப்பாவை தேடுவீர்களானால், வாஞ்சித்து நீங்க ஜெபிப்பீர்களானால், நிச்சயமாகவே நிச்சயமாகவே இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமான ஒரு விடுதலை தருவார். பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, தரித்திரத்திலிருந்து விடுதலை. உங்க குடும்பத்தில் கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் நிமித்தமாக சமாதானத்தை இழந்து வாடிக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, அதிலிருந்து இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலையை தந்து கர்த்தர் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை வழிநடத்தி எங்களை ஆசீர்வதித்து வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி சுவாமி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் வாஞ்சித்து தேடுகிறார்களோ, எனக்கு எல்லா குறைகளும் இருக்கட்டும், நான் கவலைப்படலப்பா, நான் கவலையே படலை, என் ஏசப்பாவை பிடித்துக் கொள்வேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில யாரெல்லாம் வாஞ்சித்து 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 ஏசப்பா உம்மை தேடுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலையை நீர் கொடுத்து இவர்களை நீர் ஆசீர்வதிக்க போகிற இந்த நல்ல நாளுக்காக உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம் ஐயா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதி, ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுங்க. ஒவ்வொருவருக்கும் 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 யாரெல்லாம் வாஞ்சித்து கண்ணீரோடு அப்பா வேதனையோடு துக்கத்தோடு ஆனா வாஞ்சையோடு தேடுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுத்து இவர்களை ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.